பெரிய சுட்கேஸ் வச்சு எல்லாத்தையும் போட்டு மூடுவதை விட தக்குவா என்ற கட்டி சாதத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். அந்த தக்குவாவை கொண்டுதான் நம்ம வெற்றி அடைய முடியும். தக்குவாங்கிறது இறை அச்சம். அந்த இறை அச்சம் உள்ளவர்கள் அனைவரும் வெற்றியாளர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இறையச்சம் உள்ளவர்கள் பயப்பட மாட்டார்கள், கவலைப்படவும் மாட்டார்கள்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல நம்மளுக்கு சொல்லியிருக்கு. அப்படி இருக்க நம்ம இந்த ஹஜ்ஜுக்கு போகும்போது அல்லாஹ் நம்ம கேட்கறது என்ன, தொழுகையை லேசாக்கி கொடு நம்ம யாருமே கேட்க மாட்டோம், நோன்பை லேசாக்கி கொடுன்னு கேட்க மாட்டோம். ஆனா அந்த ஹஜ்ஜை மட்டும் என்ன சொல்லுவோம், யா அல்லாஹ் இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை எனக்கு லேசாக்கி கொடு, ஹஜ்ஜுடைய காரியங்களை எனக்கு லேசாக்கி கொடு அப்படின்னு நம்ம துவா செய்வோம். ஏன்னா பல சிரமங்களுக்கு மத்தியில தான் அல்லாஹ் அந்த ஹஜ்ஜை வச்சிருக்கான். மற்ற அமல்களை எல்லாம் ஈமான்.